Hi students, welcome to Muppadai Defence Academy. இன்னி நம்ம அடுத்த டெஸ்டோடைய டிஸ்கஷன் நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? அடுத்த டெஸ்ட் அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டெஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமான டெஸ்ட் என்னைய பொறுத்த வரைக்கும். ஹிஸ்ட்ரியோடைய மேஜர், வரலாறுடைய மேஜர் பகுதி இந்த இதுதான் கவர் ஆகுது. முகலாயருடைய வரலாறு, மராத்தியர் சிவாஜியுடைய வரலாறு, அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயநகரம் பேரரசு அவங்களுடைய வரலாறு, இது எல்லாமே இந்த டாபிக் கவர் ஆகுது. ரொம்ப முக்கியமானது. டெஸ்ட் எழுதியிருப்பீங்க. இப்போ கொஸ்டின்ஸ் கூட டேரெக்டாக போயிடலாம். ஓகே, இந்த இதில் வந்து நான் கடைசியான கொஸ்டின் வந்து நான் ஒரு கேள்வியாக கேட்டுருவேன். எப்பவும் போல் 5 கேள்வி கேட்பேன். ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் 25 கொஸ்டின் இருக்காமல் நான் கேள்வியாக கேட்பேன், அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். அடுத்து வரமா, which battle is known as the Rakshasa Tangadi war அப்படின்னு சொல்றாங்க. ராட்சச தங்கடி போர் என்று அறியப்படும் போர் எது அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம வரலாறுல ரொம்ப முக்கியமானது போர் தான், சண்டை. மன்னனும் மன்னனுக்கு இடையில ஏகப்பட்ட சண்டையை போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த சண்டைக்கு ஒவ்வொரு பேர் வச்சிருப்பாங்க. அது பேர் எப்படி அமையும்னா, எந்த ஊர்ல வச்சு அந்த சண்டை நடந்ததோ அந்த ஊருடைய பெயர் தான் அமையும். உதாரணத்துக்கு முதலாம் பானிபட் போர், தரையன் போர். இதெல்லாம் எது அப்படின்னா, பானிபட்டுங்கிறது ஒரு ஊர், ஹரியானால இருக்கு. தரையன்கிறது ஒரு ஊர். ஓகேங்களா? இதே மாதிரி நிறைய போர் நடந்திருக்கு. அதுல ஒரு போர் தான் ராட்சச தங்காடி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த ராட்சச தங்காடி ரெண்டுமே தனித்தனி ஊர், இது வேற ஊர், இது வேற ஊர். இந்த ரெண்டு ஊர் நடந்த போருக்கு வேற ஒரு பெயர் இருந்தது. ஆக்சுவலா இது போர் எந்த வருஷம்னா 1565வது வருஷம் நம்ம விஜயநகர பேரரசுக்கும் நம்மளுடைய பாமினி அரசுக்கும் நடக்கக்கூடிய சண்டை. ஓகேங்களா? விஜயநகர பேரரசுக்கும் பாமினி அரசு கிடையாது, பாமினியோடைய 5 துண்டுகளுக்கும் நடந்த சண்டை. ஜெயிச்சது பாமினி அரசு துண்டு, தோத்தது விஜயநகர பேரரசு. இந்த தோல்வி விஜயநகர பேரரசருக்கு கிட்டத்தட்ட முற்றுப்புள்ளி மாதிரிதான். இந்த போருக்கு அப்புறம் அவங்க முடிஞ்சது, சோழி முடிஞ்சதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து முடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? எனவே இந்த வருஷம் முக்கியம். இதுக்கு வேறு பெயர் கேட்கிறாங்க, தலைக்கோட்டை போர். விஜயநகர பேரரசுடைய தலையை எடுத்த போர், அதனால இது தலைக்கோட்டை போர், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட். அப்போ தலைக்கோட்டை போர் வருஷம் சொல்லிட்டு யாருக்கு நடந்தது? பாமினியோடைய 5 துண்டு, விஜயநகர பேரரசு நடந்தது. ஓகேங்களா? வருஷம் முக்கியம். அடுத்த பாயிண்ட், கொஸ்டின்லேயே நிறைய ஃபேக்சுவல் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. 1674 சிவாஜி சத்ரபதி என்ற பட்டத்துடன் ஏற்றுக்கொண்ட தன்னை முடிசூட்டினார். அதாவது எந்த இடத்துல வந்து முடிசூட்டி கொண்டார் கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப சிவாஜி ரொம்ப முக்கியமானவர் வரலாற்றுல. ஓகேங்களா? 1674 தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா மன்னராக முடிசூட்டி கொள்வார். அப்ப அதுக்கு முன்னாடி மன்னர் இல்லையா, மன்னராக பொறுப்பு வகித்து இருந்தார் சிவாஜி. ஓகேங்களா? சிவாஜிக்கு முடிசூட்டுவதற்காக பட்ட பெயர் தான் இந்த சத்ரபதி. சத்திர என்றால் என்ன சொல்றது, ஒரு குடை அல்லது ஒரு படை, பதி என்றால் தலைவன் அப்படி சொல்லி, சத்திரங்கிறது தலைவன், படி என்றால் தலைவன் சொல்றாங்க. இதுதான் சத்ரபதிக்குரிய அர்த்தம். எங்க வச்சு முடிசூட்டி கொண்டார்னா ராய்கர் கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சிவாஜியோடைய கதையில வந்து நிறைய கோட்டை தான் வரும், எக்கச்சக்கமான கோட்டை. அவர் பிறந்தது ஒரு கோட்டை, சிவனேரி கோட்டைன்னு சொல்லுவாங்க. அவருக்கும் ராஜா ஜெய்சிங்க்கும் வந்து புரந்தர் என்கிற கோட்டையில வந்து உடன்படிக்கை போடுவாங்க. சிவாஜி மராத்தியர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எவ்வளவு கோட்டைகளை கைப்பற்றுறாங்களோ அதுதான் அவர்களுடைய வலிமை. ஓகேங்களா? நம்ம மன்னர்களுக்கு தான் இடம் தான், இவ்வளோ பெரிய இடம் வச்சா வலிமை. ஆனா இவங்களுக்கு நிறைய கோட்டைகளை கைப்பற்றினாதான் வலிமை என்பதன் பொருள். ஓகேங்களா? அதனால இவங்க கோட்டையை தான் கைப்பற்றுவாங்க. அது அடிப்படை ராய்கர் கோட்டை, சூரத் கோட்டை, புனே கோட்டை, நிறைய கோட்டை கைப்பற்றி வச்சிருப்பார். இது ராய்கர் கோட்டையில தான் அவர் முடிசூட்டி கொள்வார். என்ன பண்றது சத்ரபதி. இது அல்லாம சிவாஜிக்கு வேறு பெயர்களும் உண்டு. ஓகே, வேறு பட்ட பெயர்களும். மலை எலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்ட பெயர் உண்டு. தக்காணத்தின் புற்றுநோய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்ட பெயர் உண்டு. ஓகேங்களா? இப்பேற்பட்ட சிவாஜிக்கும் அவுரங்கசீப்புக்கும் இடையிலே தான் நிறைய ஃபைட் நடந்திருக்கும். ஓகேங்களா? ரைட், இந்த பாயிண்ட் முக்கியம். அடுத்து ரொம்ப சூப்பரான கொஸ்டின் பாருங்க. வரலாற்றுல ஒரு சில வரலாறு விஷயங்கள்லாம் படிக்கும்போது நமக்கே திகைப்பா இருக்கும். பா என்னடா இப்படிதான் ஒரு பாயிண்டா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆச்சரியமூட்டம் அளவுக்கு வரலாறை மேலும் மேலும் படிக்க தூண்டுறதே இந்த மாதிரி விஷயங்கள் தான், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தான், வித்தியாசமான இன்ஃபர்மேஷன். ஓகே, வேற எந்த சப்ஜெக்ட் இந்த மாதிரி கிடைக்காது என்னை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அப்போ என்ன சார் ஒரு விஷயம் அப்படின்னா, உலகத்துல எவ்வளவு கோடி ரூபாய் கிடைச்சு கொடுத்தாலும் ஒரு விஷயத்துக்கு வந்து ஈடாகாது. அது நம்ம அன்பு, தாய், அப்படி இப்படி நிறைய விஷயம் சொல்லுவோம். அது தவிர்த்து விடுங்க. பொருள் ஒரு பொருள் இருக்கு, ஆனா அந்த பொருளை வாங்கணும்னா இப்போ ஒரு சேர் இருக்கு, 500 ரூபா கொடுத்தா ஒரு சேர். ஒரு ஐபோன் இருக்கு, 50,000 ரூபாயோ 1 லட்ச ரூபா கொடுத்தா ஒரு ஐபோன். விலை இருக்கு, ஒவ்வொரு பொருளுக்கு விலை இருக்கு. ஆனா ஒரு பொருளுக்கு விலையே கிடையாது. எவ்வளோ கோடி ரூபாய் கொடுத்தாலும் அந்த பொருளை வைத்து பொருட்களை வந்து கொடுக்க மாட்டாங்க. அதுதான் என்ன வைரம்னா கோஹினூர் வைரம். ஓகேங்களா? அந்த வைரம் விலை மதிப்பில்லாத வைரம். அந்த வைரம் ஒரு காலத்துல இந்தியாவில் வாராங்கல் அப்படிங்கிற ஒரு பகுதியில தான் வந்து உருவாக்கப்பட்டது. அதை பின்னாட்கள் அலாவுதீன் கில்ஜி அரசவை கிட்ட இருந்தது. அப்புறம் பின்னாட்கள்ல முகலாயர்கள்கிட்டயே இருந்தது. அப்படி முகலாயர்கள்கிட்ட இருக்கும் பொழுது வெளிநாட்டுல இருந்து ஒருத்தன் வரான். ஓகேங்களா? ஒருத்தன் வந்து இந்தியாவில முகலாயர்களுடைய படையை வந்து சுக்குநூறாக்குறான்ப்பா. சோழி முடிஞ்சது அது சொல்ற மாதிரிதான். ஓகேங்களா? அந்த போருக்கு பேர் தான் கர்னல் போர் அப்படின்னு சொல்றாங்க. பேட்டில் ஆஃப் கர்னல் சொல்லுவாங்க. 1739ல இந்த சண்டை நடக்கும். ஓகேங்களா? வருஷம் முக்கியம், போருடைய பெயர் முக்கியம், யாருக்கும் யாருக்கும் சொல்றேன். ஓகே, யாருக்கும் யாருக்கும்? ஒரு சைடு நம்ம ஊருக்காரங்க, நம்ம ஊர்ல ரூல் பண்ணிக்கிட்டு இருந்த முகலாயர்கள் டெல்லியை மையமா வச்சு ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு சைடு வெளிநாட்டுல இருந்து ஒருத்தன் வரான். ஓகேங்களா? அவனும் இஸ்லாமியர் தான், ஆனா வெளிநாட்டுடைய இஸ்லாமியர். முகலாயர்கள் தான் நம்ம ஊர்லயே இருந்தவங்க. ஓகேங்களா? இவங்க வெளிநாட்டிலிருந்து வந்தவங்க தான், பின்னாட்களை நம்ம ஊர்லயே செட்டில் ஆகி இருந்தவங்க. ஆனா இங்க எதிர்த்தாப்புல இருக்கிறவன் வெளிநாட்டிலிருந்து வந்தவர் தான். அவர் தான் நாதிர் ஷா. ஓகேங்களா? ஈரான் பகுதியிலிருந்து வந்தவர். இவருடைய படையெடுப்பை டெல்லியால தாங்கவே முடியலப்பா, அடி சுக்கு நூறாக்கிட்டார்.
ஆயிரம் கணக்கான படை வீரர்கள் இறப்பு. ஓகேங்களா? செத்து போயிட்டாங்க. டெல்லி அப்படியே சூறையாடப்பட்டது. ஒரு நகரத்தை அடிச்சு நொறுக்குனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி டெல்லி ஆகிப்போச்சு. ஓகேங்களா? அப்படி டெல்லியில ரெண்டு விஷயம் ரொம்ப அரிதான விஷயமா இருந்தது. ஒன்னு கோஹினூர் வைரம், இன்னொன்னு பீகாக் த்ரோன் அப்படின்னு சொல்லுவாங்க, மயிலாசனம். மயிலோடைய தோகை இருக்குல்ல, அந்த மயிலோடைய தோகையை வச்சே ஒரு அரியணை உருவாக்கியிருப்பாங்க. அதுக்கு பேர் தான் மயிலாசனம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அரியணை தூக்கிட்டு போயிடுவார். ஓகேங்களா? ரெண்டையும் இவர் தூக்கிட்டு போயிடுவார் அவர் நாட்டுக்கு. அப்புறம் அங்கங்க டேமேஜ் ஆயிரம் மயிலாசனம். இந்த கோஹினூர் வைரம் மட்டும் இவர் நாட்டிலிருந்து கடைசி இங்கிலாந்து போயிடும். இன்னைக்கு டேட்ல இங்கிலாந்துடைய ராஜா அல்லது ராணியின் மண்டையோடைய கிரீடத்துல வந்து இருக்கும் அந்த கோஹினூர் வைரம். அதை பார்க்கும்போது நமக்கே கவர்ச்சியா இருக்குமா, அதை எடுக்கணும் நமக்கே தோணுமா. அதுதான் கோஹினூர் வைரத்து சிறப்பம்சம். எடுத்து சென்றவர் யார் கேட்குறாங்க? நாதிர் ஷா. ஓகேங்களா? நாதிர் ஷா படையெடுப்பு. ஓகே. அதே மாதிரி 61ல அகமது ஷா அப்தாலி வருவார். இவரும் வருவார். இவர் வெளிநாட்டை சேர்ந்தவர் தான். இவர் 1761, அதுதான் மூன்றாம் பானிபட் போர். ஓகேங்களா? அவர் வேற இவர் வேற, நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்தது நாதிர் ஷா. ஓகே, ரெண்டாவது வந்தது தான் அகமது ஷா அப்தாலி. ஓகேங்களா? அவங்க வந்து மராத்தியர் கூட சண்டை போட்டிருப்பார். பின்னாடி கொஸ்டின் கூட வரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து பாமினி சுல்தானை சேர்ந்த மூன்றாம் முகமது ஷாவின் அமைச்சராக இருந்தவர். இந்த மாதிரி வரலாற்றில் ஒரு சில அமைச்சர்கள் தான் அமைச்சர்கள் மட்டும்தான் வரலாற்று பெரிய அளவுக்கு இடம் பெற்றிருப்பாங்க. உதாரணத்துக்கு நவரத்தின அமைச்சரவைகள்ல காளிதாசர், ஹரிசேனை இவங்கெல்லாம் இடம்பெற்றிருப்பாங்க. தென்னாலிராமன் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேங்களா? கிருஷ்ணதேவராயரோட காலத்துல இருந்து முக்கியமான நல்ல அமைச்சர். ஓகேங்களா? அறிவாளியான அமைச்சர், திறமையான அமைச்சர். ஓகேங்களா? அறிஞர் கூட. ஓகேங்களா? தென்னாலிராமன் அவர் தான் இடம்பெற்றிருப்பார். அதே மாதிரி ஒரு மன்னர் இடம்பெற்றிருக்காரு. மூன்றாம் முகமது ஷாவுடைய அமைச்சர், படை தளபதி, கணிதவியலாளர், ஒரு கவிஞர், என்னென்னமோ சொல்லிட்டே போலாம். அவ்வளோ பொறுப்பு இருக்கும். ஆனா அங்க நடக்கக்கூடிய அப்படி இப்படி நடக்கக்கூடிய சண்டையில மூன்றாம் முகமது ஷா சந்தேகப்பட்டு முகமது கவானுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருவாரு. முகமது கவானை தூக்கு தண்டனை போட்டுருவாங்க. இந்த பாகுபலி படம் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜமாதா மன்னர்கள் தான் சேர்ந்து ஹீரோ பாகுபலியை கொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அதே மாதிரியான சீன் தான் இங்கேயே அந்த கதையா வந்து எடுத்திருப்பாங்க. ஓகே, கதையா இருக்கும், அதுதான் நம்ம படமா எடுத்திருக்காங்க. பார்க்கும்போது முகமது கவான் தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின். சூப்பரான ஒரு கேள்வி. இந்த மாதிரி கேள்வி தான் நம்ம இந்த மாதிரி எக்ஸாமுக்கு வரும், அந்த மாதிரி எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? என்னது? ஒண்ணு இல்லை, கொரில்லா போர். என்ன கொரில்லான்னா என்ன? நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கொரில்லா குரங்கு. குரங்கு எப்படி இருக்கும்? கொரில்லா குரங்கு கிட்டத்தட்ட மனுஷ குரங்கு மாதிரி இருக்கும். இப்போ கொரில்லா போர் என்பது டேஸ் இராணுவத்தின் பலமாக இருந்தது. அப்போ கொரில்லா வச்சு போர் பண்ணுவாங்களா? அப்போ கொரில்லா எல்லாம் படைகளா இருக்கும்? அப்படி கிடையாது. கொரில்லா மாதிரி அடிப்பாங்களா? அப்படி கிடையாது. கொரில்லா போர் முறை என்றால் மறைந்திருந்து தாக்கும். எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, மறைந்திருந்து தாக்குதல் முறைக்கு பெயர் தான் கொரில்லா போர் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இது யாருக்கு ரொம்ப பலம் வாய்ந்தது அப்படி பார்த்தா நம்ம மராத்தியர்கள், சிவாஜி அவங்க படைக்கு தான் ரொம்ப பலம் வாய்ந்ததா இருந்தது. ஏன்னா அவங்க பகுதி எல்லாமே மலை, குன்றுகள், கோட்டைகள் இங்கே தான் இருந்தது. அதனால மலைக்கிடையிலையும் மலைக்கீழையும் பதுங்கி இருந்து பதுங்கி இருந்து அட்டாக் பண்ணுவாங்க. அதுதான் வந்து நம்ம கொரில்லா போர் முறை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா?
அடுத்து ரொம்ப சூப்பரான கொஸ்டின் பாருங்க. டெல்லி சுல்தான்ல இருந்து குத்புதீன் ஐபக்கால் முதலில் உருவாக்கப்பட்ட கட்டிடமானது டேஸ் ஆகும் அப்படிங்கிறாங்க. பாருங்க, குத்புதீன் ஐபக் யாரு? அடிமை வம்சத்தை சேர்ந்த மன்னர். 1206ல இருந்து 1210 வரைக்கும் இவர் என்னவா இருப்பாரு? மன்னரா இருப்பாரு. டெல்லி சுல்தான்ல அடிமை வம்சத்தை டெல்லி சுல்தானை தோற்றுவித்தது இவர் தான். இவர் தான் இஸ்லாமியர்களை இந்தியாவில இஸ்லாமிய மன்னராக இருந்ததே முதல் முறையா ஒருத்தர்னா அவர் வந்து குத்புதீன் ஐபக் தான். ஓகேங்களா? அப்ப அவர் நிறைய பில்டிங் கட்டியிருக்காரு. உதாரணத்துக்கு இந்த 3 பில்டிங் கட்டினது அவர் தான். பாருங்க, இந்த 3 பில்டிங் இருக்கு பாருங்க, மூணுத்தையும் கட்டினதே அவர் தான். ஓகேங்களா? அதுல முதல் முறையாக கட்டப்பட்டது அப்படின்னு கேட்கிறாங்க குவாத்துல் இஸ்லாம். இதுதான் அவர் முதன் முதலாக டெல்லியில ஒரு மசூதியை கட்டியிருப்பார். ஆக்சுவலா இவர் 2 மசூதியையும் ஒரு தூணையும் கட்ட ஆரம்பிச்சிருப்பார். ஒரு மசூதி டெல்லியில, இந்த மசூதி வந்து அஜ்மீர். ஓகேங்களா? அஜ்மீர் பகுதியில கட்டியிருப்பாரு. இது வந்து ஒரு தூண். இந்த தூணுக்கு வந்து அடிக்கல் தான் நாட்டியிருப்பாரு. கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடி பயப்பட செத்து போயிருப்பாரு. இவரோட இறப்பு பார்த்தீங்கன்னா காமெடியா இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஒரு ராஜாவா இப்படிதான் சாவாங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு நம்ம நினைப்போம். எப்படி செத்துருப்பாரு அப்படின்னா, குதிரை மேல இருந்து கேம் விளையாண்டுட்டு இருக்காரு. என்ன கேமு அப்படின்னா போலோ ஒரு கேம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகே, போலோ அப்படின்னா சௌஹான்னு சொல்லுவாங்க. அந்த கேம் விளையாண்டு இருக்கும்போது குதிரை மேல இருந்து தடுக்கி விழுந்து ஒரு மன்னர் இறந்து போயிட்டாரு. பாருங்க, அவனுக்கு சாவு எப்படி இருந்தே தெரியல. இதே மாதிரி ஒரு மன்னர் வந்து மாடி படிக்கட்டுல இருந்து புத்தகத்தை எடுத்து வரும்போது இறந்து போயிருப்பாரு. ஒரு மன்னர் வந்து அந்த வெடிகுண்டு மருந்துகள்லாம் ஃபிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல அந்த கேம்ப்ல இருக்கும்போது வெடி மருந்து வெடிச்சு செத்து போயிடுவாரு. இந்த மாதிரி ஒருத்தனுக்கு இறப்பு எப்படிதான் வரும் தெரியாது. இந்த மன்னர் இறந்து போயிருப்பாரு. எனவே இந்த 3 பில்டிங்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதன் முதலாக கட்டப்பட்ட குவாத் உல் இஸ்லாம் தான் டெல்லியில். சரிங்களா? அடுத்து பாருங்க, டெல்லி சுல்தானகத்தில் சரிங்கப்பா லோடி வம்சத்தின் காலம் என்ன? மொத்தம் 5 வம்சம்ப்பா. ரொம்ப சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடிமை, கில்ஜி, துக்ளக், சையது, லோடி. இதுக்கு ஒரு ஷார்ட்கட் கூட உண்டு. ஓகேங்களா? அது ரொம்ப ஃபன்னியாக இருக்கும். பாதி பேர் தெரியும் நினைக்கிறேன். தெரிஞ்சா கமெண்ட் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப ஃபன்னியாக இருக்கும், ஈஸி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடிமை, கில்ஜி, துக்ளக்கு, சையது, லோடி, இதுதான் வருஷ வம்சம். முதல் வம்சம் அடிமை, கடைசி வம்சம் லோடி. மொத்தம் 5 வம்சம். ஓகேங்களா? முதல் வம்சம் அடிமை, கடைசி வம்சம் லோடி, மொத்தமா 5 வம்சம். ஓகேங்களா? இது ஒவ்வொரு வம்சமும் ஒவ்வொரு இயர் படிக்கணும். ஓகேங்களா? உதாரணத்துக்கு அடிமை வம்சம் 1206ல இருந்து 1290 வரைக்கும். ஓகேங்களா? இப்போ நமக்கு லோடி வம்சம் கேட்டிருக்காங்க. லோடி வம்சம் வந்து இருக்கிறது கடைசின்னு சொல்லிட்டு இப்போ மொத்தமா டெல்லி சுல்தான் முடிஞ்சது 1726. அப்ப 26 26 ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. மீதி எல்லாத்தையும் அடிச்சிடலாம். ஈஸி. பாருங்க, டெல்லி சுல்தானு மொத்தம் 1206ல இருந்து 1526 வரைக்கும் தான். அப்போ ரெண்டு ஆப்ஷன் அடிக்கும் போது எது இன்னும் கொஞ்சம் இது வந்து மொத்த வருஷமா இருக்கு. டெல்லி சுல்தான் முழுவதுமான இயர். அப்ப இது வராது. இதுதான் ஆன்சர். ஓகேவா? அப்போ தெரிய படிச்சிருந்தா ஈஸி. சுத்தமா எனக்கு தெரியவே இல்லைனா கூட இந்த மாதிரி ஆப்ஷன் எலிமினேட் பண்ணி நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போலாமா?
அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக்க கொஸ்டின், அருமையான கொஸ்டின். இந்த மாதிரி கேட்கலாம், அதுக்காக தான் பொறுத்துக்க வச்சிருக்கு. 5 மன்னர் கொடுத்துருக்காங்க, 5 மன்னரை இயர் மேட்ச் பண்ணணும். சார் எவ்வளோ கஷ்டம் இயர்லாம் படிக்கிறதுக்கு, உண்மைதான் கஷ்டம் தான், வேற என்ன செய்ய முடியும் இயர் கேட்பாங்க. அப்புறம் தான் சொல்லிட்டேன், history யை பொறுத்த வரைக்கும் மாடர்ன் history யில தான் இயர் பர்டிகுலராக படிக்கணும். இந்த மாதிரி மிடிவேது, இடைக்கால இந்தியா, ஏன்ஷியன் history யில தான் தோராயமாக தெரிஞ்சுக்கிட்டா போதும் போகிற அளவுக்கு. ஓகே, உதாரணத்துக்கு இந்த கொஸ்டின் எப்படி திரும்ப ஆன்சர் பண்ணலாம்? மன்னரை பாருங்களேன், இந்த மன்னர் அப்படியே வருஷப்படுத்துங்க, யார் ஃபர்ஸ்ட், யார் ரெண்டாவது, யார் மூணாவது வருஷப்படுத்தலாமா? ஃபர்ஸ்ட் நான் யாரை வருஷப்படுத்துறேன்? பால்பன். ஏன் சார் ஃபர்ஸ்ட் இவரு? இப்போ பொறுத்துக்கன்னா இதுக்கு ஆன்சர் ஒன்று நினைச்சிடாதீங்க. ஓகேங்களா, இங்க எழுதுறேன் முதல் மன்னர். ஓகேங்களா, பொறுத்துக்கு ஆன்சர் ஒன்று நினைச்சிடாதீங்க. முதல் மன்னர் வருஷம் இந்த கொடுத்திருக்க மன்னர் தான். ஏன்னா பால்பன் வந்து அடிமை வம்சத்தை சேர்ந்தவர். ஓகே, அடிமை வம்சத்துக்கு அப்புறம் என்ன எழுதி போட்டேன்? கில்ஜி வம்சம். அப்ப கில்ஜியில யார் இருக்கா? அந்த இருக்காரு, ரெண்டாவது இவர் தான். ஓகேங்களா, கில்ஜி வம்சத்துக்கு என்ன, அதுக்கப்புறம் என்ன போட்டேன்? துக்ளக் வம்சம். அப்ப இவர் மூணாவது. ஓகேங்களா, துக்ளக் வம்சத்துக்கு என்ன போட்டேன்? சையது வம்சம். சையது வம்சத்தை தோற்றுவித்தவர் கிசிர்கான் தான், நாலாவது. சிக்கந்தர் லோடி, லோடி தான் கடைசி வம்சம் சொன்னேன், அப்போ இவர் அஞ்சாவது. ஓகேங்களா, அப்போ வருஷப்படி இதுதான். அப்போ முதல் மன்னர்னா இவர். இருக்கிற இயர்லயே ரொம்ப கம்மியான இயர் எது பாருங்க, இதுதான் கம்மியான இயர். கரெக்டா இல்லையா? இருக்கிற இயர்லயே இதுதான் ரொம்ப கம்மியான இயர். அப்போ இதுதான் 1. I think அதே மாதிரி தான் மேட்ச் ஆகும் நினைக்கிறேன். அடுத்து இருக்கிறதே அடுத்த இயர் அப்படின்னா இது. ஓகேங்களா, அப்போ 2. அப்போ கிசிர் முகமது பின் துக்ளக் தான் அடுத்தது. ஓகேங்களா, அப்படி பார்க்கும்போது 316க்கு அப்புறம் என்ன இருக்குது? 325 இருக்கா? முகமது பின் துக்ளக், எஸ் முகமது பின் துக்ளக். ஓகேங்களா, அடுத்ததான் கிசிர்கா, அப்போ 400 இது. ஓகேங்களா, அப்படியே மேட்ச் ஆகிருக்குது லோடி, அவ்வளோதான். அங்கே எழுதிப்பட்ட அதே நம்பர் தான் இங்கேயும் வந்திருக்குப்பா. 5 4 3 2 1 5 4 3 2 1. எஸ், முடிஞ்சு போச்சு. ஓகே, புரியுதா? அப்போ இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி எந்த கொஸ்டின் கேட்டாலும் தெரியலனா கூட ஆன்சர் பண்ணுவதுக்கு இதுதான் வழி. நம்ம கதையை படிச்சிருப்போம், மன்னருடைய பெயர் யாருக்கு அப்புறம் யாரும் தெரியல, அதை வச்சு ஆன்சர் பண்ணுவோம். நாலந்தா பல்கலைக்கழகம் ரொம்ப முக்கியமான ஒரு பல்கலைக்கழகம் வரலாற்றுல. குமாரகுப்தர் கெட்டியிருப்பார். குப்த வம்சத்தை சேர்ந்த குமாரகுப்தர் கெட்டியிருப்பார். அதை இடிச்சது யாருன்னு கேட்கிறாங்க, பக்தியார் கில்ஜி. ஓகேங்களா, இவர் வந்து நம்ம அடிமை வம்சத்துல குத்புதீன் ஐபக் கூட வந்திருப்பார். அடிமை வம்சத்துல குத்புதீன் ஐபக் கூட வந்திருப்பாரு இந்த பக்தியார் கில்ஜி. அவர் தான் நாலந்தா பல்கலைக்கழகத்தை அடிச்சு தரமட்டமாக்கிடுவார், எல்லாமே போயிடும். ஓகேங்களா, ரொம்ப மோசமான ஒரு படையெடுப்பு தான். ஓகேங்களா, அடுத்து திருப்பி ஒரு கால வரிசைப்படுத்துங்க. ஓகே, இது எந்த சப்ஜெக்ட்ல? முகலாயர்கள் டாபிக். நான் முகலாயர் டாபிக் நடத்தும் போதே ஒரு ஷார்ட்கட் சொல்லி கொடுப்பேன். என்னது? முகலாய மன்னர்கள் மொத்தம் 6 பேர் தான். ஓகேங்களா, அவர்களை படிப்பதற்கு ஷார்ட்கட் இதுதான். 1526ல இருந்து 1707 வரைக்கும் அவர்களுடைய ஆட்சி இருக்கும். ஓகேங்களா, வருஷம் முக்கியம். ஓகே, மொத்த வருஷம் முக்கியம். மன்னர்களுடைய பேரை நீங்க எலிமினேட் பண்ணிக்கோ. ஓகேங்களா, பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப். முடிஞ்சு போச்சு. ஓகே, வரிசையா சொல்லிட்டேன். ஓகே, அப்ப பார்க்கலாமா? இங்க ஃபர்ஸ்ட் என்ன இருக்குது?
ஃபர்ஸ்ட் யாரு? பாபர் இருக்கு. அப்போ இதுதான் 1. ஓகே, ஃபர்ஸ்ட் இவர் தான் வரும். அப்போ நாலாவது தான் ஃபர்ஸ்ட் வரும். நாலாவது ஃபர்ஸ்ட் எந்த ஆப்ஷன்ல இருக்கு? இந்த ஆப்ஷன்ல இல்லை, இந்த ஆப்ஷன்ல இல்லை. மொதல் ரெண்டு ஆப்ஷன், இந்த ஆப்ஷன் பி சி தான் இருக்கு. பாரு எப்படி எலிமினேட் பண்ற பாரு. ஒன்னே ஒன்று தெரிஞ்சா கூட நான் எலிமினேட் பண்ணிட்டேன். ஓகேங்களா சார்? ஷேர்ஷா சூர் சொல்லவே இல்லையே. ஷேர்ஷா சூர் ஹுமாயூனுக்கு சண்டை நடந்திருக்கும். அப்போ ஹுமாயூன் டைம்ல தான் இருந்திருப்பாரு. ஓகேங்களா? அப்போ அவர் ரெண்டாவது, மூணாவது இவர் தான் அடுத்து. ஓகேங்களா? ரெண்டாவது ஷேர்ஷா சூருக்கு அப்புறம் அக்பர் வருவார். அப்பா ஹுமாயூன் செத்து போனதுக்கு அப்புறம் அக்பர் மூணாவது, அடுத்தா லாஸ்ட் தான் அவுரங்கசீப்பு, அடுத்து நாலாவது. அப்போ 4 அடுத்து 3. அப்போ இங்கே வந்துட்டு ஆன்சர் இதுதான். முடிஞ்சு போச்சா? இது வரப்போ இது தானே. இப்போ காலவரிசைப்படுத்துக்கிறதா எளிமை தான். நம்ம கஷ்டம் நினைச்சா கஷ்டமாக தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பாதுஷா நாமா. முகலாயர்கள்ல எல்லா மன்னர்களை பத்தியும் புத்தகம் இருக்கும். ஓகேங்களா? பாபர் நாமா, ஹுமாயூன் நாமா, அக்பர் நாமா, ஷாஜகான் நாமா, அப்படி இல்லைன்னா பாதுஷா நாமா, ஜஹாங்கீர் நாமா. கடைசி அவுரங்கசீப்புக்கு மட்டும் அவுரங்கசீப் நாமா இருக்காது, ஆலம்கீர் நாமா. ஏன்னா அவருடைய பேர் பட்ட பேர் வந்து ஆலம்கீர், அதனால. ஓகேங்களா? புரியுதா? ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது பாதுஷா நாமானா ஷாஜகானை பத்தி. பாதுஷா சாப்பிட்ருக்கீங்கல்ல? ஓகேங்களா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷாஜகான் அவரை பத்தின புக்கு பேர் தான் ஷாஜகான் நாமாவும் சொல்லுவாங்க, பாதுஷா நாமாவும் சொல்லுவாங்க. ஓகே, யார் வந்து தத்துவ ஞான இளவரசன் சொல்றாங்க? தாரோசிகம். ஓகேங்களா? தத்துவ ஞான இளவரசன் நிறைய தத்துவம் பேசுவார். அவர்கிட்ட பேசினதுனாலே ஒரு அரை மணி நேரம் போட்டு அறுபது அறுத்துருவார் தத்துவம் பேசி. ஓகேங்களா? தாராசிகம் யார் சார்? தாரோசிகம் கதையில எங்கேயுமே கேள்விப்பட்ட மாதிரி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, ஆனா படிச்சுக்கணும். ஓகேங்களா? ஒரு யார் அப்படின்னா அவுரங்கசீப்புடைய அண்ணன். அவுரங்கசீப்புடைய அண்ணன். சார் என்ன சொல்றீங்க? அவுரங்கசீப் அண்ணன்னா ஷாஜகானுடைய பையன். ஆமா உண்மைதான். ஷாஜகானுடைய மூத்த பையன் தான் தாராசிகம். அவன் தான் மன்னரை அறிவிச்சிருப்பாரு அப்பா. ஆனா சண்டை வந்திருக்கும். ஓகேங்களா? சண்டை வந்ததுனால என்ன ஆயிரும் அப்படி பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப் ஆட்சியை பிடிச்சிருவாரு. ஓகேங்களா? கடைசி அவுரங்கசீப் இறந்து போனதுக்கு முகலாய பேரரசு சரி வரைஞ்சிரும். ஓகேங்களா? புரியுதா? இப்போ தத்துவ ஞான இளவரசர்னா தாராசிகம் நிறைய தத்துவம் பேசுவாரு. நம்ம ஹிந்து இலக்கியங்களான இந்த பேர் என்ன, உபநிடதங்கள், அந்த உபநிடதங்கள்லாம் வந்து மொழிபெயர்த்திருப்பார். ஓகேங்களா? சமஸ்கிருதம் படிச்சு மொழிபெயர்த்திருக்காருன்னா எவ்வளவு பெரிய ஆளு. ஓகேங்களா? அடுத்து முதல் பானிபட் போர் ரொம்ப முக்கியமான போர். ஓகேங்களா? பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் நடக்கும். பாபருக்கும் இப்ராஹிம் லோடி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடக்கும். பாபர் ஜெயிச்சிருப்பாரு, இப்ராஹிம் லோடி தோத்திருப்பாரு. முதல் பானிபட் போர் 1126. ஓகேங்களா? இந்த போர் தான் முகலாயர்களுடைய ஆட்சிக்கு அடித்தளமிட்ட போர். ஓகேங்களா? ரைட். ரொம்ப முக்கியமானது. பானிபட் போர் மட்டும் கிடையாது, நம்ம நடத்திருப்போம் கிளாஸ்லேயே. இந்த பானிபட் போரை பார்த்த உடனே ஷார்ட்கட் ஞாபகம் வரணும். கிளாஸ்ல படிச்ச பசங்க தெரியும். PKCK, Panipat கன்வா, சந்தேரி, காக்ரா. காக்ராக்கு ஜி தான் வரும், நம்ம படிக்கிறதுக்கு ஈஸிக்காக கேன்னு போடுறேன். ஓகேங்களா? பிகேசிகே வரிசையா 26, 27, 28, 29, 30ல பாபர் செத்து போயிருப்பார். பாருங்க, பாபரை பத்தி படிக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியா இருக்கு. பாபர் கூட ஃபைட் பண்ணதை யார் மட்டும் படிச்சுக்கோங்க, வேற யாரும் பெரிய அளவுக்கு முக்கியம் கிடையாது. இயரும் ஃபைட் பண்ணது யார். அடுத்து திருப்பியும் ஒரு அரேஞ்ச் the order. ஓகேங்களா? பார்க்கலாமா? இப்போ எலிமினேட் பண்ணலாமா ஆப்ஷனை வச்சு? ஃபர்ஸ்ட் இந்த யார் எல்லா பேரையும் பாருங்களேன். விஸ்வநாத், பாஜிரவ், பாலாஜி பஜிரவ் அப்படின்னு சொல்றாங்க. ஹெட்டிங்னே கொடுத்துட்டாங்க. பேஷ்வாக்கரை ஆட்சி படுத்தணும். ஓகேங்களா? சிவாஜி இறந்ததுக்கு அப்புறம் நாட்டுக்குள்ள குழப்பம் ஏற்படும். பேரன், சிவாஜியோடைய பேரன் ஷாஹு, அவன் சிறையிலிருந்து வெளியே வருவான். சிறையிலிருந்து வெளியே வரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேஷ்வா கிட்ட ஆட்சியை ஒப்படைச்சிருவான். அப்படி வாங்கின முதல் மன்னர்னா பாலாஜி விஸ்வநாத் தான். அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்குவார். அப்போ 1 எந்த இதுல ஃபர்ஸ்ட் இருக்குன்னு பாருங்களேன். 1 எல்லாத்துலையும் 1 வச்சுட்டான், போச்சு, ஒன்றும் செய்ய முடியாது. ஓகே, எலிமினேட் பண்ண முடியாது இப்போதைக்கு. அடுத்து ரெண்டாவது, பாலாஜி விஸ்வநாத் ஆட்சிக்கு வந்த உடனே அவன் கையெழுத்து போட்டுருவான். என்ன கையெழுத்து போட்டுருவான்? இதுக்கப்புறம் பேஷ்வாக்களின் பதவி வாரிசு உரிமை ஆக்கப்படும். அப்படின்னா என் பையன் பேஷ்வா, என் பேரன் பேஷ்வா, என் கொள்ளு பேரன் பேஷ்வா, இப்படிதான் பண்ணிட்டாரு. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது பாலாஜி விஸ்வநாத்துடைய பையன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜிராவ், இவர் தான். ஓகேங்களா? அப்போ 3, 1க்கு அப்புறம் 3 எந்த ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதான் ஆன்சரு. ஓகேங்களா? எப்பா ரொம்ப லக்கி எல்லாருமே. ஓகேங்களா? 1க்கு அப்புறம் 3 ஒரு ஆப்ஷன் இது மட்டும் தான் இருக்கு. ஆமாவா இல்லையா? ஓகேங்களா? 1க்கு அப்புறம் 3 இதுல மட்டும்தான் இருக்கு. நல்லா பாருங்க. அப்ப இவருடைய பையன் தான் எடுத்து பார்த்தீங்கன்னா பாலாஜி பஜிரவ். பாலாஜி பஜிரவுடைய பையன் தான் மாதவராவ். லாஸ்ட் தான் பஜிரவ் 2. முடிஞ்சு போச்சு ஆன்சர். ரொம்ப எளிமை. ஃபர்ஸ்ட் தெரிஞ்சா போதும், ரெண்டாவது தெரிஞ்சா போதும், ஆன்சர் வந்து பாருங்க. அப்போ படிக்கிறது கஷ்டம் நம்ம தான் நினைப்போம், ஈஸி. அதை பேஷ்வாக்கு ரொம்ப நாள் ஆட்சி புரிஞ்சிருக்க மாட்டாங்கப்பா. கடைசியா வந்து இந்த பானிபட் போர் வந்ததுக்கு அப்புறம் பேஷ்வாக்கள் பதவி ரொம்பவே நலிவடைந்து போயிடும். பாஜிராவ் 2 எல்லாம் கடைசியா கலகம் ஏற்படும் போது இருப்பார். விஜயநகர பேரரசு டேஸ் என்னும் பெயரில் அதிக எண்ணிக்கையிலான தங்க நாணயத்தை வெளியிட்டார். ரொம்ப ஈஸி. விஜயநகர பேரரசுனால ஒரே வார்த்தை, வராகன். ஓகே, நான் முடிஞ்சு போச்சு. வராகன் அந்த வார்த்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தங்க நாணயம் தான் வராகன். ஓகேங்களா? வராகன்னாலே அவங்க முத்திரை பன்றியை குறிக்கும், அதுதான் அவங்க நாணயமா வச்சிருந்தாங்க. அடுத்து பாருங்க, ரொம்ப முக்கியமானது. எப்படி டெல்லி சுல்தான்ல அடிமை, கில்ஜி, துக்ளக், சையது லோடி அப்படின்னு சொன்னோமோ 5 வம்சமோ, அதே மாதிரி விஜயநகர பேரரசுல மொத்தம் 4 வம்சம். சங்கம, சாளுவ, துளுவ, ஆரவீடு. ஓகேங்களா? சங்கம, சாளுவ, துளுவ, ஆரவீடு. ஆன்சர் பி. மாத்தி மாத்தி கொடுத்துருக்காங்க, நீங்க ஒழுங்கு பண்ணணும், அவ்வளவுதான். ஓகேங்களா? விஜயநகர பேரரசு 1336ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ஹரிஹரர் மற்றும் புக்கர் என்பவர்களால் உருவாக்கப்பட்டது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கடைசி ஆரவீடு வம்சம். விஜயநகர பேரரசுடைய கேபிட்டல் வந்து ஹம்பி, அதுதான் கேபிட்டல். பின் நாட்களில் பெணு கொண்டாடுறது, அணக்கொண்டி இதெல்லாம் மாத்துவாங்க. ஹம்பி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
அடுத்து ஷேர்கானின் இயற்பெயர். ஷேர்கான்னா யாரு சார்? பார்த்தோம்ல, ஷேர்ஷா சூர், அவர் தான் ஷேர்கான். அவருடைய இயற்பெயர் வந்து ஃபரீத் கான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஷேர்ஷா சூருங்கிறது அவருடைய வம்சம். ஓகேங்களா? ஷேர்ஷாங்கிறது பட்டமாக இருக்கும். பரீத் அப்படிங்கிறது அவருடைய பட்டப்பெயர், இயற்பெயர், அவருடைய சொந்த பெயர், உண்மையான பெயர் ஃபரீத் தான். அதான் ஃபரீத் கான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, அடுத்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இது ஏகப்பட்ட எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர்ல, எல்லா எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லா எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு முக்கியமான கொஸ்டின். அக்பரை பத்தி இருக்கு சார். உலகத்திலேயே கப்பலின் ஒட்டகம் எனப்படும் தொழில்நுட்பத்தை கண்டறிந்த முதல் மனிதர் யாருன்னா அக்பர் தான். அக்பர் தொடக்கத்துல எழுத படிக்க தெரியினாலும் அவர் நிறைய மூலசாலி. ஓகேங்களா? ஏகப்பட்ட புதுசு புதுசான விஷயத்தை கண்டுபிடிப்பார். நிறைய நிர்வாகத்துல நிறைய மாற்றம் கொண்டு வர, ஜப்தி முறை, ஹிந்து இளவரசர்களை திருமணம் பண்ணியிருப்பாரு ஒரு இஸ்லாமியரா இருந்து, ஹிந்து மன்னர்களை தன்னுடைய அவையில வச்சிருப்பாரு அமைச்சர்களாக. அப்படி பார்க்கும்போது அக்பர் தான் கப்பலின் ஒட்டகம் அப்படிங்கிற கான்செப்டை கப்பல் கட்டுவதற்காக பயன்படுத்தியிருப்பது ரொம்ப முக்கியமானது. ஓகே, இங்கிலீஷ் சொல்லும்போது த ஷிப்ஸ் கேமில் அப்படின்னு சொல்றாங்க, பாத்துக்கோங்க. ஓகே, இங்கிலீஷ்லேயும் வார்த்தை இங்கிலீஷ் மீடியம் பசங்க பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த question, the invasion of the Alauddin Khilji. அது ரொம்ப முக்கியமானது. எப்படி வந்து பாபருடைய படையெடுப்பு முக்கியமோ அதே மாதிரி அலாவுதீன் கில்ஜியுடைய படையெடுப்பு போர் படையெடுப்பு முக்கியம். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது அவருடைய முதல் படையெடுப்பு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா வந்து தேவகிரி. அது 2 தடவை படையெடுப்பாங்க. இங்க வந்துருங்க. ஓகேங்களா? இப்ப பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்களேன், குஜராத், தேவகிரி, மால்வா, சித்தூர். ஓகே, இந்த சித்தூர் வந்து ரொம்ப முக்கியமான படையெடுப்பு. சித்தூர்ல தான் ராணி பத்மாவதியை மீட் பண்ணுவாங்க. பத்மாவதி அடையணும்னு நினைப்பாங்க, அடைய முடியாது. கடைசி பத்மாவதி தீ குளிச்சு இறந்து போயிடுவாங்க. அது வந்து ரொம்ப முக்கியமானது 2. ஓகேங்களா? அப்போ டிக்கு வந்து 2 எந்த ஆப்ஷன் இருக்கு பாருங்க, 2 ஆப்ஷன் இருக்கு. இது கிடையாது, இது கிடையாது, ரெண்டே ஆப்ஷன். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாமா? ஓகே, குஜராத்தை பாருங்க. குஜராத்தின் மீது படையெடுப்பு பார்த்தீங்கன்னா 1399 தேவகிரி படையெடுப்பு, ரெண்டாவது முறையா தேவகிரி படையெடுப்பு 1304 இருக்கும். அப்போ 3 4 ஆரம்பிக்குது. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பியா எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ரைட். ஒரு சில விஷயம் தெரிஞ்சா ரெண்டு இடத்துல நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். அடுத்து கிஷிர்கானை தனது துணையாக நியமித்தவர் யார்? நான் சொன்ன கிஷிர்கான் என்பவர் வந்து சையது வம்சத்தை தோற்றுவித்தவர். சையது வம்சத்தில் வருவார், டெல்லி சுல்தானுடைய 4வது வம்சத்தில் வராரு. ஓகேங்களா? அவர் எதுக்கு வருவார்னா 1398 டெல்லி சுல்தான் மீது தைமூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இனத்தின் தலைவர்கள் வந்து படையெடுத்து வருவாங்க. அப்படி படையெடுத்ததுனால அந்த இனத்தின் தலைவர்கள் வெற்றி அடைந்ததுனால தைமூருடைய பிரதிநிதியாக தான் இந்த கிஷிர்கானை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அப்ப தைமூர் அவர் தான் நியமித்தது யாரு? தைமூர். ஓகேங்களா? வருஷம் ஆனால் இந்த வருஷம் கிடையாதுப்பா, சையது வம்சம் தோற்றுவித்த வருஷம் தான் சொல்லணும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஃபுல்லா பில்டிங்ஸ். ஓகேலா? அது யாரால கட்டப்பட்டது? பாமனி அரசர்களாக கட்டப்பட்ட பில்டிங்ஸ். அதை மேட்ச் பண்ணணும். ரொம்ப எளிமையானது. ஃபர்ஸ்ட் பாருங்களேன், எல்லாருக்குமே தெரிஞ்சது, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கோல்கொண்டா கோட்டை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேங்களா? அது ஹைதராபாத்ல இருக்கு கோல்கொண்டா கோட்டை. அதை நீங்க மேட்ச் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? அப்போ பிக்கு வந்து 3 மேட்ச் பண்ணீங்கன்னா 2 ஆப்ஷன் இருக்கு. இந்த 2 ஆப்ஷன் கண்டிப்பா வராது. ஓகேங்களா? மீதி இதை பார்க்கும்போது இந்த கோல் கும்பாஸ் ரொம்ப முக்கியமானது, பிஜாப்பூர்ல இருக்கும். கோல் கும்பாஸ் எங்க இருக்கும்? பிஜாப்பூர்ல இருக்கும். 2.
இதை மேட்ச் பண்ணாலும் நமக்கு தெரிஞ்சிருது ஆன்சர் வந்து என்னதுதான், சி தான். எஸ், ஓகேங்களா? அப்போ ஜாமி மஸ்தி குல்பர்கால இருக்குது, சந்து மினார் வந்து பிடார்ல இருக்குது. ஓகேங்களா? ரைட். அப்போ பாமினியுடைய கட்டிடங்கள் ரொம்ப முக்கியம் இல்லை, கேட்கலாம் மேபி, அதனால தான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ரைட். அடுத்து பார்க்கலாமா? இது வந்து பார்த்தீங்கன்னா மராத்திய குடும்பம் சிவாஜிக்கு பின்பு பேஷ்வா, பேஷ்வாக்கு பின்பு ஓகேங்களா 5 துண்டா உடஞ்சு போச்சு, கண்ணா பின்னா உடஞ்சு போச்சு. ஓகேங்களா? 5 துண்டா உடஞ்சது. அதுல ஒவ்வொரு துண்டோடைய பெயர் மேட்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதுல பேஷ்வா எந்த ஊர்லனா பூனேல, பிபி பே பூ நான் வச்சுக்கலாம். ஓகேங்களா? சிந்தியா, சிந்தியா எங்க அப்படி பார்த்தீங்கன்னா இண்டூர்ல. ஓகேங்களா? சிந்தியா இந்தூர்ல. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சாரி ஹோல்கர் தான்ப்பா இண்டூர். ஓகேங்களா? ஒரே சரிங்க. ஓகேங்களா? பேஷ்வா வந்து பூனே, பேபி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்கர். ஓகேங்களா? ஹோல்கர் தான் பார்த்தீங்கன்னா இந்தூர்ல. ஓகேங்களா? இன்ஹோல் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இங்கிலீஷ்ல படிக்கும்போது இன்ஹோல் அப்படின்னு படிச்சிருப்போம். இந்த போன்ஸ்லேயே வந்து நாக்குல போன் இல்லை, நம்ம நாக்கு இருக்குல்ல நாக்கு, ஓகே, நாக்குல எலும்பு இருக்கா இல்லை. ஓகேங்களா? அப்போ நாக்குல நாக்பூர் போன்ஸ்லே. ஓகேங்களா? அப்போ 1. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது இது வந்து 3 முடிஞ்சு போச்சு. அப்போ 2 3 4 1 2 3 4 1 முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ரெண்டு கொஸ்டின் தான் இருக்குது. மூன்றாம் பானிபட் போருக்கு பின் மராட்டிய சிம்மாசனத்தில் அமர்ந்தவர் யார்? ஓகே, ரொம்ப முக்கியமானது. மூன்றாவது பானிபட் போர் தான் மராத்தியர்களுக்கு பேரடியாக இருந்தது. ஓகேங்களா? 1761 மொத்த மராத்திய வம்சம் துடைத்து முழுகப்பட்டது. ஓகேங்களா? அந்த மராட்டிய வம்சம் தான் 1761. அதுக்கு பின்னாடி மன்னராக இருந்தது மாதவராவ். ஓகேங்களா? அவர் தான் வந்து மராட்டிய வம்சத்தை கொஞ்சமா எடுத்துட்டு போறாரு. ஆனா பெரிய அளவுக்கு வலிமையெல்லாம் கிடையாது அப்புறம். ஓகேங்களா? அடுத்து சிவாஜி, நான் சொன்னதை சிவாஜி, அப்புறம் கிருஷ்ணதேவராயர், அப்புறம் இரண்டாம் சந்திரகுப்தர், இவருடைய ஆட்சி காலத்துல முக்கியமான அமைச்சரவை இருக்கும். இரண்டாம் சந்திரகுப்தருடைய ஆட்சி காலத்துல நவரத்தினா அப்படிங்கிற அமைச்சரவை, கிருஷ்ணதேவராயருடைய ஆட்சி காலத்துல அஷ்டதிக் கஜம் என்கிற அமைச்சரவை, நம்ம சிவாஜியோடைய ஆட்சி காலத்துல அஷ்டபிரதான். ஓகேங்களா? அவருடைய அமைச்சரவை. ஓகே, அந்த நவரத்தினம் CG2 Chandragupta, அஷ்டதிக் கஜம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இவங்க கிருஷ்ணதேவராயர் அவருடைய ஆட்சி காலத்துல. ஓகேங்களா? அப்ப நமக்கு அஷ்டபிரதான 8 பேர், இவங்க 2 பேருமே 8 அமைச்சர்கள் கொண்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் 8 அமைச்சர்கள்னா பேஷ்வா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பண்டிட் ராவ் அப்படின்னு சொல்லிட்டு 8 பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? முடிஞ்சது. இதுதான் 24 கொஸ்டின் இருக்குது. கடைசி நான் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன் சொன்னேன், அதை நீங்க தான் ஆன்சர் பண்ணணும். படிக்கிறத பொறுத்து நீங்க தெரிஞ்ச ஆன்சர் பண்ணுங்க, இல்லைன்னா கடைசி கேட்கக்கூடிய 5 கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்க. என்ன கேள்வி? 25வது கொஸ்டின் நீங்க என்ன எடுத்துக்க போறீங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நம்ம முகலாய வம்சத்தில் செங்கோட்டையின் வேறு பெயர் என்ன, அதை கெட்டினது யார்? குழுவை கொடுத்த முகலாய வம்சத்தை சொல்லி கொடுத்தேன். செங்கோட்டையின் வேறு பெயர் என்ன, அதை கெட்டினது யார்? ஓகே, அதை கமெண்ட் பண்ணுங்க. அதை மேற்படி ஒரு 5 கொஸ்டின் கேட்கிறேன், அதை கமெண்ட் பண்ணுங்க. இது 25வது கொஸ்டின் எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நான் கேட்டது 5 கொஸ்டின். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், டெல்லி சுல்தானை தோற்றுவித்தது யார்? முதல் கொஸ்டின். ஓகேங்களா? அடுத்து முகலாய வம்சத்துல கன்வா போர் எந்த வருஷம்? முகலாய வம்சத்துல கன்வா போர் எந்த வம்சம்? ஓகேங்களா? ரெண்டாவது கொஸ்டின் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாதுஷா சாப்பிட்ருக்கீங்க, பாதுஷா, அந்த பாதுஷா நாமா எந்த யாரை பற்றிய புத்தகம்? மூணாவது கொஸ்டின். நாலாவது கொஸ்டின், சத்ரபதி சிவாஜி எந்த கோட்டையில் முடிசூட்டி கொண்டார்? ஓகேங்களா? அஞ்சாவது கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். மராத்தாஸ் கேள்வி கேட்டோம். விஜயநகர பேரரசு, விஜயநகர பேரரசுல கிருஷ்ணதேவராயர் அவருடைய அமைச்சரவைக்கு பெயர் என்ன சொன்ன? கடைசியாக சொன்னா என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கொஸ்டின் ஆன்சர் வந்து சந்திக்கலாம். Thank you.